கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளை நாம் தியானம் செய்யறதுக்கான வேத வசனம் ஏசாயா 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் என்கிறதான வார்த்தைக்கு பொருள் ராஜா என்று. ஆனால் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிக்கிறவர். அந்த ராஜா நம்மை ரட்சிக்கிறவர், அதாவது விடுவிக்கிறவர், காப்பாற்றுகிறவர் என்று பொருள் தரக்கூடியதாக இங்கு காணப்படுகிறது. பொதுவாகவே நம்முடைய தேசத்திலே ராஜாக்கள் குடியிருந்த நாட்கள் உண்டு. இப்பொழுது எப்படி முதலமைச்சர், மந்திரி, எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களோ, அதுபோல் நம்முடைய தேசத்திலே பழங்காலங்களிலே ராஜாக்கள் ஆட்சி செய்தார்கள். ராஜாக்கள் ஆட்சி செய்யும்பொழுது அந்த ராஜா ஒவ்வொரு குடிமக்களுக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவர் வழங்குவார், அவர்களுடைய தேவைகளை சந்திப்பார். அந்த வசனம் சொல்கிற பிரகாரமாக ராஜா நம்முடைய கர்த்தர், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ராஜாவாக இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்கிறது. அந்த ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிப்பார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார் என்று பார்க்கிறோம். நம்முடைய குறைகளை நாம் ராஜாவிடத்தில் அறிக்கை செய்யும் பொழுது அவர் நம்முடைய குறைகளை நீக்கி நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவர் சந்திக்கிறார். ரட்சிப்பு என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான நம்மால் மீண்டெடுக்க முடியாத, நம்மால் மீள முடியாத ஒரு சில காரியங்களை தேவன் ஒருவரே நம்மை மீட்டெடுக்க முடியும். அவரால் ஒரு மாத்திரமே நம்மை விடுவிக்க, ரட்சிக்க முடியும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பாவத்திலே சாபத்திலே மூழ்கி இருக்கும்போது, அதிலிருந்து நம்மால் வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும்போது நமக்கு உதவி செய்ய ஒருவர் வேண்டும் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ராஜாவாக இருந்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்முடைய பாவ சாப வழிகளிலிருந்து அவர் நம்மை மீட்டெடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பாவ சாபங்களிலிருந்து எப்படி நம்மை விடுவிக்க அவர் தகுதி பெற்றார் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, நாம் செலுத்த முடியாதான அந்த விலைக்கிரயத்தை அவர் தன்னுடைய இரத்தத்தினாலே செலுத்தி நம்மை மீட்டெடுக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகையினாலே அப்படிப்பட்டதான தகுதி வல்லமை உடையவராக அவர் இருக்கிறார் என்று இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஜனங்களுக்கு நியாயமும் அவருடைய வழிகளும் அவருடைய ரட்சிப்பின் திட்டங்களும் ஆழமாக அவருடைய இருதயத்தில் பதிந்திருக்க வேண்டும். உலகமும் உலகைச் சேர்ந்தவர்களும் தங்களுக்கு சீசரை தவிர வேறு ராஜா இல்லை என்று கூக்குரலிட்டாலும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் இதற்கு நேர் எதிரடியாக கர்த்தரே ராஜா, அவர்களுக்கு எல்லாம் அவரே தேவ கட்டளைப்படி. நாம் பூமிக்குரிய அதிகாரத்துக்கு மதிப்பு கொடுப்போம், ஆனாலும் தேவனுக்கு விரோதமான எந்த காரியத்திலும் கீழ்ப்படிய மாட்டோம். நம்முடைய ராஜாவாகிய தேவனால் நியமிக்கப்பட்ட இம்மானுவேல் நம்மோடு இருந்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்முடைய வழிகளை காட்டுகிறார். கிறிஸ்துவே அவர். நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்ம வழிகளை காட்டக்கூடியவர் கிறிஸ்துவே அந்த நபராக இருக்கிறார். அவர் நம்முடைய இருதயங்களில் வாசமாயிருந்தால் நம்முடைய நடக்கையிலும் வார்த்தையிலும் நாம் எங்கிருந்தாலும் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, உண்மையுள்ளவர்களாக இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மிடத்தில் சுலபமாக கிரியை செய்வார். எப்பொழுது நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது. நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலித்து விடுவார். நாம் அவரை அறிக்கையிட்டால் அவரும் நம்மை பிதாவின் முன்பாக பரிசுத்த தூதர்கள் முன்பாக அறிக்கையிடுவார். இறுதியாக நம்மை விட்டு தமது சரீரமாக முன்பே வாக்குத்தத்தம் பண்ணபடி அவருடைய சுதந்திரத்தில் பங்கு கொண்டு பூமியில் குடிகள் எல்லோரோடு கூட ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு உயர்த்துவார். நாம் ஆசீர்வதிக்கப்பட, நாம் உயர்த்தப்பட முன்பே நமக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை கர்த்தரை ராஜா என்பதை நாம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு பொழுதும் நாம் அறிக்கையிட வேண்டும், நினைவில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ராஜா ஒருபொழுதும் தோல்வி அடையாத ஒரு ராஜா, ராஜாதி ராஜா, ராஜாக்களுக்கெல்லாம் மேலானவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர், உலகில் இருக்கிறதான எல்லா மனுமக்களுக்கும் அவர் ராஜாவாக இருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. அவர் தோல்வியை காணாத ஒரு நபர். தோல்வி அவரை கண்டு துவண்டு போகும். இந்த ராஜா ஜெயம் கொண்ட ராஜா, எப்பொழுதுமே ஜெயம் எடுக்கிற ராஜா. இவருக்கு முன்பாக எதிரியாக ஒருவருமே கிடையாது. அந்த ராஜா நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவர். அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவரை ராஜா என்று நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யணும். என்னுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய ஒரே ராஜா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய மனதிலே அதை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஒருபோதும் துவண்டு போகக்கூடாது. துவண்டு போகவும் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நம்முடைய தெய்வம் ராஜாதி ராஜா கர்த்தர், அவர் நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒரு நாளும் அறிக்கை செய்வோம், நம்முடைய நினைவிலே கொள்வோம். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வேத வசனங்களுக்கு நாம் நம்மை நாமே அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஆகையினாலே அவருடைய ஆளுகைக்கு நம்மை விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.